அவசியம் கூட இல்லை. இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு என்ன சொன்னோம்னா, கெடாரினுடைய வளர்ச்சி அதுதான் மிக மிக இவ்வளவு தாய்மார்களை பார்க்கும்போது இதுதான் தளபதியினுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பது புரிகிறது. ஏன்னா எல்லாம் இப்ப ஆயிரம் ரூபா வாங்குறீங்களா? வாங்குறோம், கைத்துக்கு பார்ப்போம். இவ்வளவு முதலமைச்சர் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு, அதுவும் வரும். உங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் எங்க விழுப்புரத்துக்கு போனோம்னா எப்படி போகுதுங்க இப்ப எல்லாம்? நீங்களாம் எப்படி போறீங்க? இலவசமா பேருந்து. இந்த வயசானவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்பெல்லாம் அந்த மனோன்மணியம் பஸ் ஒன்று இருந்துச்சு, திருவண்ணாமலையில இருந்து போவோம். எல்லாம் தலையாட்டு பாரு, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப அது ஒரு பஸ் தான் இருந்தது. இப்ப எல்லாம் போக்குவரத்து துறையின் மூலமாக முத முத கொண்டாந்தவர் தலைவர் கலைஞர் அவர் கொண்டாந்தாரு. அந்த பேருந்துல பிள்ளைக்கு பிறந்தது பூனையாகமான கலைஞருடைய பிள்ளை தளபதி அவர்கள் உங்களுக்கு எல்லாம் இலவசமாகவே போலான்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி உங்க வீட்டு பிள்ளைங்க, நான் கண்ணாடிபுரத்துல தான் படிச்சேன். கெடாராமுடுன்னு அப்ப இந்த ஊர்ல இருந்த வேணுகோபால்னு ஒருத்தர் இருப்பாருங்க. முதல்ல ரோட்லயே அந்த கடை தான் இருக்கும், வேணுநாயுடு ரோடுன்னு ஹோட்டல் பேரு இருக்கு. அந்த ஹோட்டல் அங்க கடாராமுடுன்னு பேரு. கடாராமுடு இருந்து காளிதாசன் ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு கடாராமுடுன்னு பேரு. நான் கண்ணாடிபுரத்துல படிக்கும்போது கெடார்ல இருந்து படிக்கணும்னா அப்ப போய் அங்கதான் போய் படிச்சாகணும். ஆனா இன்னைக்கு கெடார்ல கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் வந்திருக்கு, ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்திருக்கு. அதெல்லாம் எப்ப வந்தது? யாருடைய ஆட்சியில வந்தது? கலைஞர் ஆட்சியில. நாங்க எம்எல்ஏவா இருக்கும்போது விழுப்புரம் தொகுதியில கெடார் இருக்கும்போது கொண்டு வந்தது. அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரிதான் ஆரம்ப சுகாதார நிலையம் அன்னைக்கு கூட சொன்னேன். இப்ப ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் ஐயா கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவர் எல்லாத்தையும் நல்ல சிறப்பா செய்வார். அன்னைக்கு நான் சுகாதாரத்துறை அமர மாதிரி நான் அமைச்சரா இருக்கும்போது எண்பத்தி ஒன்பதுல இங்க ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை கொண்டாந்தது முத முத அப்பதான் கொண்டாந்தோம். அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை அப்கிரேடட் என்று மாற்றி அமைத்தது என்னுடைய தம்பி கே தியாகராஜன். வயசானவங்களுக்கு தெரியும், கேடி இந்த கேடி டாக்டர்னு எல்லாம் சொல்லுவாங்க. அவரு இங்கதான் இருந்து எல்லாம் பணியாற்றினார். இந்த ஹாஸ்பிட்டல், பள்ளிக்கூடம், அதே மாதிரி எல்லா பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்ததுதான் கழக அரசு. அதை இன்று தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர் தான். ஆயிரம் ரூபாயா இருந்தாலும், உங்க வீட்டு பிள்ளைக்கு காலையில டிஃபனா இருந்தாலும், உங்க வீட்டு பிள்ளைங்க காலேஜுக்கு போனா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா இருந்தாலும், இதையெல்லாம் செய்கிற ஒரு முதல்வர் யாரு? தளபதி. ஆகவேதான் கேட்கிறேன், உங்கள் சின்னம் உதயசூரியனை பார்த்து நல்ல சவுண்டா விடுங்க. உங்களுக்கு உதயசூரியனை பார்த்து கெடார்னா கழகத்தின் கோட்டை. அதை நீங்க நிரூபிக்கிற வகையில இந்த தடவை, அதுவும் மாசு வந்திருக்காருன்னா சாதாரணமான ஆள் கிடையாது. அங்க சென்னையே கலக்கி வைத்துக் கொண்டிருப்பவர் தான் மாசு. அதே மாதிரிதான் அண்ணன் ஜெகத்தும் சாதாரணமான ஆள் கிடையாது. அரக்கோணத்துல இருந்தாலும் நம்ம மாவட்டத்தை விடவே மாட்டார், சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். அவங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிறோம்னா நீங்க மிகச் சிறப்பாக வாக்களித்து அவர் ஜெயிச்சிட்டார். அதுல ஒன்னும் அன்னியூர் சிவா ஜெயிச்சிட்டார், ஒன்னும் வேறுபட்ட கருத்து இல்ல. ஆனா எந்த அளவுக்கு லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும். அதுக்கு தான் இந்த கூட்டம். வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றி, வணக்கம்.